இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் மருந்துகளின் விநியோகத்தை மேம்படுத்தும் நோக்கில் சுவிஸ் மக்கள் குழு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. சுவிட்சர்லாந்து எல்லையை கடக்க முயன்ற இருபத்து நான்கு வயது நபர் ஐநூற்று நாற்பத்தி எட்டு கிராம் கொக்கையினுடன் போலீசாரால் கைது. சூரிச் நகரம் மின்சார, எரிவாயு மற்றும் நீர் மீட்டர்களை ஸ்மார்ட் மீட்டர்களாக மாற்றும் புதிய திட்டம் அறிமுகம். சுவிஸ் தேசிய ஏ ஐ இன்ஸ்டிடியூட் உருவாக்கும் ஏ ஐ கல்வி மற்றும் தொழில்நுட்பத் துறையில் புதிய பயிற்சி வாய்ப்புகள் அறிமுகம். ரூபர்ஸ்விலிருந்து வைல்டெக் இடையிலான சரக்கு ரயில் தண்டவாளத்திலிருந்து விலகியது. ரயில் சேவைகள் பாதிப்பு. சுவிட்சர்லாந்தில் மூன்று பேரில் ஒருவர் தூக்கப் பிரச்சினைகளால் பாதிப்பு. பெடரல் புள்ளிவிவர அலுவலகம் தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் மருந்து பொருட்களின் ஆராய்ச்சி, மேம்பாடு, உற்பத்தி மற்றும் சேமிப்பு ஆகியவற்றை அதிகரிக்க வேண்டியதாக வலியுறுத்தும் மக்கள் குழு ஒன்று பெர்னில் ஒரு திட்டத்தை சமர்ப்பித்துள்ளது. மருத்துவப் பொருட்களின் பாதுகாப்புக்கு ஆம் என்ற பெயரில் இந்த திட்டம் வியாழனன்று ஒரு லட்சத்து முப்பதாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி இரண்டு கையெழுத்துக்களுடன் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் ஆதரவாளர்கள் சுமார் அறுநூறு மருந்துகளின் விநியோகம் குறைந்து வருவதாகவும் பொது சுகாதாரத்தை பாதுகாக்க அதற்கான நடவடிக்கைகள் தேவை என்றும் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். சுவிஸ் சுகாதார அமைப்புடன் இணைந்துள்ள இருபது குழுக்கள் மற்றும் நிறுவனங்கள் இந்த திட்டத்தை ஆதரிக்கின்றன என்று கூறப்பட்டுள்ளது. இப்போது பெடரல் அதிபரின் அலுவலகம் கையெழுத்துக்களை சரிபார்க்கப்பட்ட பின்னர் இந்த திட்டம் அரசாங்கத்திலும் பாராளுமன்றத்திலும் விவாதத்திற்காக கொண்டு செல்லப்படவுள்ளது. அரை கிலோவுக்கும் அதிகமான கொக்கைன் போதைப் பொருளுடன் சுவிட்சர்லாந்திற்குள் எல்லையை கடக்க முயன்ற இத்தாலியை சேர்ந்த நபர் ஒருவரை செவ்வாய்க்கிழமை அன்று போலீசார் கைது செய்துள்ளனர். இத்தாலிய செய்தி நிறுவனத்தின் அறிக்கையின்படி குறித்த நபர் ஏற்கனவே பல குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த நபர் ஐநூற்று நாற்பத்தி எட்டு கிராம் கொக்கெயினையும் முன்னூற்று ஐம்பது யூரோ பணத்தையும் தனது வாகனத்தின் ஓட்டுநர் இருக்கையின் அடியில் மறைத்து வைத்திருந்தார். போதைப்பொருள் மோப்பநாய் உதவியுடன் இந்த கொக்கையின் கண்டுபிடிக்கப்பட்டது. இருபத்து நான்கு வயதான இளைஞரின் குடியிருப்பில் மேலும் ஒரு சிறிய அளவிலான கொக்கையின் பொதி மீட்கப்பட்டது. சந்தேக நபர் மீது போதைப்பொருள் கடத்தல், சொத்துக் குற்றங்கள் மற்றும் ஆயுதங்கள் வைத்திருப்பது போன்ற குற்றச்சாட்டுகள் காணப்படுகிறது. சூரிச் நகரம் இரண்டாயிரத்து இருபத்து ஒன்பதாம் ஆண்டுக்குள் அதன் மின்சார, எரிவாயு மற்றும் நீர் மீட்டர்களை ஸ்மார்ட் மீட்டர்களாக மாற்றும் பெரிய திட்டத்தை அறிவித்துள்ளது. இந்த புதிய ஸ்மார்ட் மீட்டர்கள் வாடிக்கையாளர்களுக்கு அதிக வெளிப்படைத்தன்மையை வழங்கவும் தரவை எளிதாக அனுப்பவும் வடிவமைக்கப்பட்டுள்ளன.
மூன்று லட்சத்திற்கு மேற்பட்ட புதிய ஸ்மார்ட் மீட்டர்கள் வழக்கமான மின்சார மீட்டர்களுக்கு மாற்றாக நிறுவப்படும் என்று சூரிச் நகரம் தெரிவித்துள்ளது. இந்த ஸ்மார்ட் மீட்டர்கள் தரவின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்றும், தரவுகள் குறியாக்கம் அதாவது என்கிரிப்டட் செய்யப்பட்டு வாடிக்கையாளர்களின் பெயர் மற்றும் முகவரிகள் தெரியாமல் பாதுகாக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. எதிர்காலத்தில் வாடிக்கையாளர்கள் தங்கள் மின்சார நுகர்வை நேரடியாக சூரிச் மின்சார நிறுவனத்தின் இணையதளத்தில் பார்க்க முடியும். இந்த ஸ்மார்ட் மீட்டர்களின் அமைப்பு ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் தொடங்கியது. மின்சார மீட்டர்களுக்கு கூடுதலாக எரிவாயு மற்றும் நீர் மீட்டர்களும் மாற்றப்படுகின்றன. அத்துடன் கையேடு மூலம் மீட்டர் வாசிப்பது வரும் காலங்களில் தேவையில்லை எனவும் இது மிகத் துல்லியமான பகுப்பாய்வையும் வழங்கும் எனவும் கூறப்படுகிறது. Federal Institute of Technology Zurich மற்றும் Federal Institute of Technology Lausanne ஆகியவை இணைந்து சுவிஸ் தேசிய ஏஐ இன்ஸ்டிடியூட்டை நிறுவதற்கும் செயற்கை நுண்ணறிவு துறையில் ஒத்துழைப்பை அதிகரிப்பதற்கும் திட்டமிட்டுள்ளன. இந்த ஏஐ இன்ஸ்டிடியூட் செயற்கை நுண்ணறிவில் துறையில் ஆராய்ச்சி, கல்வி மற்றும் கண்டுபிடிப்பில் வளர்ச்சிகளை வழங்கும் என தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து முழுவதும் எழுபதுக்கும் மேற்பட்ட ஏஐ நிபுணர்கள் இதற்காக தொழில்நுட்ப ஆலோசனைகளை வழங்குவார்கள். அத்துடன் சுவிஸ் தேசிய இன்ஸ்டிடியூட் ஏஐ நிபுணர்களுக்கான பயிற்சியையும் மற்றும் ஏஐ தொழில்துறையில் திறமையான தொழிலாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் உள்ளூர் மற்றும் தேசிய பொருளாதார வளர்ச்சிக்கும் உதவவும் திட்டமிட்டுள்ளது. வியாழக்கிழமை பிற்பகலில் ரூப்பர்ஸ்வில் மற்றும் வைல்டெக் இடையே சென்று கொண்டிருந்த ஒரு சரக்குரயிலின் நான்கு பெட்டிகள் தண்டவாளத்தில் இருந்து விலகின. இந்த தடம் புரண்ட சம்பவத்தினால் புரூக் ஆரவ் ஏஜி பாதையில் ரயில் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. சுவிஸ் ரயில்வே நிறுவனம் தெரிவித்ததின்படி இந்தச் சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. சுவிஸ் ரயில்வே நிறுவனம் கீஸ்டோன் எஸ்டிஏ செய்தி நிறுவனத்துக்கு அளித்த பதிலில் இந்த சம்பவம் சரக்குரயில் தண்டவாளத்தில் இருந்து விலகியதால் ஏற்பட்டது என்று கூறப்பட்டுள்ளது மற்றும் இடையூறின் கால அவகாசம் குறித்து உடனடியாக கூடுதல் தகவல்கள் சுவிஸ் ரயில்வே நிறுவனத்தினால் வழங்கப்படவில்லை. இந்த விபத்தினால் இன்ட்ரேஜியோ பதினாறு ஆர் இ பன்னிரண்டு மற்றும் எஸ் இருபத்து ஒன்பது போன்ற ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் சில ரத்து செய்தல் மற்றும் மாற்று வழித்தடங்கள் சுவிஸ் ரயில்வே நிறுவனம் அறிவித்துள்ளது. தற்போது ரூப்பர்ஸ்வில் மற்றும் ப்ரூக் இடையே மாற்று பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. சுவிஸில் மூன்றில் ஒரு பகுதியினர் தூக்கக் கோளாறுகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று புதிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ஃபெடரல் புள்ளியியல் அலுவலகம் இதைப் பற்றி அறிக்கை வெளியிட்டுள்ளது. இதில் இருபத்தைந்து ஆண்டுகளில் தூக்க பிரச்சினைகளின் விகிதம் ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. தூக்கக் கோளாறுகள் பொதுவாக பெண்களுக்கு அதிகமாக காணப்படுகிறது. முப்பத்து ஏழு சதவீதம் பெண்களுக்கு தூக்க பிரச்சினைகள் இருந்தாலும் ஆண்களில் இது இருபத்து ஒன்பது சதவீதமாகவே உள்ளது.
வயதானவர்கள் இளம் வயதினரை விட அதிகமாக பாதிக்கப்படுகின்றனர். குறிப்பாக எண்பத்து ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்களிடம் இது அதிகம் காணப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வரை நோயியல் தூக்கக் கோளாறுகளின் விகிதம் ஐந்து சதவீதத்திலிருந்து ஏழு சதவீதமாக உயர்ந்துள்ளது. குறிப்பாக பதினைந்து தொடக்கம் முப்பத்து ஒன்பது வயதிற்குட்பட்ட இளம் பெண்களில் மூன்று மடங்கு அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த தூக்கம் இன்மை நிலைமை சமுதாயத்தில் பெரிய பொது சுகாதார பிரச்சனையாக கருதப்படுகிறது. ஏனெனில் தூக்கக் கோளாறுகள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் தீவிர பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.